வணக்கம் நண்பர்களே. ஒரு நாளைக்கு எத்தனை மலைகள் எம்சாண்ட் உபயோகத்திற்காக எம்சாண்ட் உற்பத்திக்காக உடைக்கப்படுகிறது என்று நீங்கள் கணக்கிட்டால் 120லிருந்து 130 மலையை உடைக்கிறார்கள். எதற்காக? எம்சாண்ட் உற்பத்தி செய்வதற்கு. எம்சாண்ட் உற்பத்தி நிலையங்கள் முறையாக செயல்படுகிறதா? அதை பற்றி வேறொரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ 120லேருந்து 130 மலை எங்கே இருக்குது? ஓசூர், கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி 3 மாவட்டங்களை உடைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 4000 லோடு இந்த ஓசூர் கிருஷ்ணகிரியிலேருந்து, ஏன்னா அது பார்டரில் இருக்கனால கர்நாடகாவுக்கு 4000 லோடு போகுது. ஒரு லோடுங்கிறது 30லேருந்து 50 டன். நல்லா யோசனை பண்ணி பார்த்துக்குங்க. எத்தனை மலை? 120லேருந்து 130 மலையை உடைக்கிறாங்க. அது ஒரு நாளைக்கு இல்லை, இது வரைக்கும் உடைக்கிறது. ஒரு லோடுக்கு 30லேருந்து 50 டன் எம்சாண்ட் எங்கே கொண்டு போட போகுது? கர்நாடகாவுக்கு 4000 லோடு போகுது. நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. இது போக ஒரு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு க்ரஷரில் உடைச்சி அதை எம்சாண்டாக மாற்றுறதுக்கு மிஷின்களுடைய கெப்பாசிட்டி எவ்வளோன்னா 500லேருந்து 1000 டன் எம்சாண்டை அரைத்து கொடுக்கக்கூடிய மிஷின்களெல்லாம் மலைக்கு பக்கத்தில் வைத்திருக்கிறார்கள். மணல் கொள்ளையா, கனிம வள கொள்ளையா, என்ன பிரிவுனாலும் வச்சுக்கோங்க. இதில் வெக்கக்கேடான விஷயம், இதற்கு ஒரு அமைச்சர் இருக்கிறார், அதிகாரிகள் இருக்கிறார்கள், தண்ட சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே உழைக்கக்கூடியவர்களை நீங்கள் விட்டு தள்ளுங்கள், அவர்களை வணங்குவோம். ஆனால் 500லேருந்து 1000 டன் அரைக்கக்கூடிய இயந்திரங்கள் அந்த க்ரஷர் பக்கத்தில் வேலை செய்யுதுங்கிறது இந்த மாண்புமிகு மகான் அமைச்சர்களுக்கு தெரியுமா? இல்லை அதிகாரிகளுக்கு தெரியுமா? மானமுள்ள அதிகாரிகளுக்கு தெரியுமா? ஏன் இதெல்லாம் கேட்க முடியும் என்றால், நம்முடைய கனிம வளத்தை கொள்ளையடிப்பதற்கு இவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். இதெல்லாம் கண்டும் காணாமல் இருக்கிற பெரிய மகான் யாருன்னா நம்ம முதலமைச்சர். இதை ஒரு பத்திரிகையை டொமைனில் போட்டு பத்திரிகையை அட்டப்படத்திலே போடுவாங்க. கனிம வளம்னு ஏற்கனவே போட்டாங்க, நானும் அதுக்கு வீடியோ போட்டேன். அடுத்து என் மேலே லாரி ஏறாமல் இருந்தால் சரிதான். உயிரை கொடுத்தாதான் இந்த மாதிரி பேசினா உயிர் எடுத்துருவாங்க. எவ்வளோ அபாயகரமான நாம் நாட்டில் வாழ்கிறோம் பாருங்கள். இப்போ எவ்வளவு பார்த்துக்கிடுங்க, 120லேருந்து 130 மலையை உடைச்சிட்டு இருக்காங்க. 4000 டன் டெய்லி, மந்த்லி இல்லை, டெய்லி கர்நாடகாவுக்கு எம்சாண்ட் அனுப்புகிறாங்க. 30லேருந்து 50 டன் எடை கொண்ட லோடு தான் போகுது. 4000 டன் போகுது பர் டே, பர் வீக் இல்லை, பெர் மந்த் இல்லை, பெர் இயர் இல்லை. கணக்கு போட்டுக்கோங்க எவ்வளோ கொள்ளை அடித்து கொண்டு போய் எங்கே கொடுக்குறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். அடுத்து இந்த வீடியோ வந்து முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.